சமூக ஆர்வலரான அண்மை விஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சிறுவைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி உணவு திட்டத்தை ஏற்படுத்தி இரவு உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐம்பெரு கொள்கைத் தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலை அம்மாளை கொள்கை தலைவராக அறிவித்ததன் இருப்பால் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி இரவு உணவு வழங்கி வருகிறார் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கோட்டைக்காடு ஏரல் <muchas> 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 கீழமங்கலக்குறிச்சி சிறுகண்ணநல்லூர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவருக்கு மதிய உணவும் அண்ணா கொட்டாரக்குறிச்சி ஆறுமுகமங்கலம் அரசன் குளம் மாரமங்கலம் கிடையாடு தலவாய்புரம் சம்படி சம்படி காலனி மேலச்சம்படி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு இரவு உணவும் தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் அன்று இருநூத்தி பதினாறு நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது